பிரியமானவர்களே, இரண்டாவது வீடியோவில் ஆவியில் பிறக்குதல் என்றால் என்ன அப்படிங்கிறத உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் வீடியோவில் ஜலத்தினால் பிறக்குதல் என்றால் என்ன அப்படின்றத நம்ம சொன்னோம். வசனத்தினால் பிறக்குதல். ஆவியினால் பிறக்குதல் அப்படின்னா ரோமர் 1:5 இயேசுவானவர் தாவீதின் சந்ததியில் பிறந்ததினாலே அவர் மாம்சத்தில் பிறந்தவராயும் அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததினாலே ஆவியில் பிறந்தவர் என்று பலமாய் ரூபிக்கப்பட்டார் என்று வசனம் வரும். அப்போது ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து ஆவியிலே பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு அவர் மறுபடியும் உயிர்த்தெழுந்ததினாலே அது பலமாய் ரூபிக்கப்பட்டது. அதுபோல் நமக்கு என்ன அந்த வசனத்தின்படி நமக்கு நாமும் நம்முடைய பாவத்திற்கு மரித்து தேவ நீதிக்கு உயிர்ப்பிக்க வேண்டும், பிழைக்க வேண்டும் அப்படிங்கிறதா வசனம். சரிங்களா? அப்போது ஆவியில் பிறக்குதல் அப்படின்னா நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், அதாவது நீதிக்கு மறுபடியும் பிறக்குதல், தேவ நீதியை நிறைவேற்றும்படி நான் புதிய மனிதனாய் பிறக்குதல், இது ஆவியில் பிறக்குதல். ரோமர் 1:5 அந்த வசனம். 1 பேதுரு 1:4 அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே அப்படின்னு வரும். 1 பேதுருல வாசிக்கிறேன். 1 பேதுரு 4, அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய கர்த்தர் சுதந்திரத்திற்கேதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அப்போ அவர் நம்மை மறுபடியும் ஜெனிப்பிக்கிறார். அப்படி எப்படி ஜெனிப்பிக்க முடியும்? அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே. இயேசு கிறிஸ்து எப்படி மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார், பிதாவினாலே உயிர்த்தெழுப்பப்பட்டாரோ, அப்படி நாமும் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுந்தவர்களாய் நாம் என்ன பண்ண போறோம்? புதிதாய் வசனம் என்ன முடியுது? ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படிக்கு தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே 1 கொரிந்தியர் 15:45 பாருங்க, இயேசு கிறிஸ்து இயேசுவானுடைய ஆவியை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:45 வசனம் 45. அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் அப்படின்னு எழுதப்பட்டிருப்ப நம்ம எதில் உயிர்ப்பிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த ஆவியில் பிறக்குதல். நாம் பாவத்தில் மரித்தவர்களாய் இருந்தோம். பாவத்திற்கு மரித்தவர்களாய் நம்மை அந்த வசனம் நம்மை நகர்த்தி நீதிக்கு, தேவ நீதிக்கு பிழைக்கிறவர்களாய் நம்மை அது உருவாக்குகிறது. சரிங்களா? அப்போ வெறும் வசனத்தினால் மாத்திரம் நாம் பிறக்குதல் போதாது, நாம் ஆவியினாலும் பிறக்க வேண்டும். வசனம் நம்ம என்ன செய்யும்? நம்முடைய பாவங்களை வெளிக்கொணர்ந்து அந்த பாவங்களை விட்டு விட்டு தேவ நீதிக்கு நம்மை வழிநடத்தக்கூடியதாக அது ஒரு உபாத்தியாய் நமக்கு செயல்படுகிறது. ஆனால் நான் அதற்கு கீழ்ப்படிந்து என் பாவங்களுக்கு உண்மையாகவே நான் மரித்தவனாய், என் பாவங்களுக்கு மனம் திரும்பி நீதிக்கு நான் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் எனக்குள்ள ஆவியானவர் இருக்க வேண்டும். ஆவியானவர் என் சிந்தையிலே அவர் ஆட்கொண்டு அவருடைய நிறைவினாலே நான் ஆளுகைக்கு உட்பட்டு, அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு என் சிந்தை அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு என் கிரியையும் என் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் அவருக்குட்பட்டதாக இருக்க வேண்டும். அவருக்கு நான் அவருக்கு அடங்கினவனாய் அவருடைய ஆளுகைக்குட்பட்டவைகளாய் இருக்க வேண்டும். அப்போது ஆவியானவர் என்னை ஆட்கொண்டு அவருடைய ஆலோசனைப்படி என் சிந்தையை மாற்றி என் செயல்களை மாற்றி நான் தேவ நீதிக்கு அவருக்கு என்ன பிரியம் என்ன விருப்பம் என்பதை நான் அறிந்து அவர்களப்படி நான் நடக்க ஆவியானவர் எனக்கு உதவி செய்கிறார். இது ஆவியில் பிறக்குதல். சரிங்களா? வெறும் வசனத்தின் மாத்திரம் நான் மனனம் செய்து அதன்படி நான் நடக்குதல் என்பது இயலாத காரியம். ஏனென்றால் நான் பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே இந்த வசனத்தின்படி நடக்க வேண்டும் என்கிற கட்டளைகள் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் நடக்கவில்லை, அவர்களால் நடக்க முடியவில்லை. பிரமாணங்களும் அதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, ஆனாலும் அவர்களால் நடக்க முடியவில்லை. பிரமாணங்கள் என்றால் எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்பது. ஒன்றிலே அவர்கள் தவறினாலும் எல்லாவற்றிலும் அவர் பிழையானவர்களாய் தீர்ப்பிடப்படுகிறார்கள். அவர்கள் நியாய பிரமாணத்தின்படி தண்டிக்கப்படக்கூடிய தண்டனைக்குட்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை வேதம் திட்டமும் தெளிவுமாய் நமக்கு சொல்லுகிறது. அந்தபடி நாம் கிருபையினாலே பெற்ற இந்த ரட்சிப்பு சுவிசேஷத்தை கொண்டு, கிருபையினால் பெற்ற இந்த ரட்சிப்பு சுவிசேஷத்தை கொண்டு என்றால் என்ன? சுவிசேஷம் 1 கொரிந்தியர் 1:18 பாருங்கள். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவபலனாக இருக்கிறது. அந்த தேவ பலனாக இருக்கிற அந்த சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? கிறிஸ்துவானவர் மரித்தார், என்னுடைய பாவத்திற்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த சுவிசேஷம் வெறும் என்னுடைய பாவத்திற்காக கிறிஸ்துவானவர் மரித்தார் என்பது மாத்திரமல்ல, அவர் தேவனாலே மூன்றாம் நாள் உயிர்ப்பிக்கப்பட்டார் என்பதையும் சேர்த்து அடங்கினது, உள்ளடங்கினதாக இருக்கிறது. அப்போது நான் எனக்குள்ள ரட்சிப்பின் பலனாகிய தேவ பலனாக இருக்கிற அந்த சுவிசேஷம் முழுமையாய், எப்படிப்பட்ட முழுமையாய் அவர் மரித்தார், அது மாத்திரமல்ல, அவர் தேவனால் மூன்றாம் நாள் உயிர்த்தெழப்பட்டார். அதே போல் நானும் பாவத்திற்கு மரிக்க வேண்டும். மரித்ததோ மாத்திரமல்ல, தேவ நீதிக்கு உயிர்த்தெழ வேண்டும். அப்போது நான் வசனத்தினால் நான் வசனத்தினால் என்னை தேவ ஆவியானவருடைய ஆளுகையினாலே உயிர்ப்பிக்கப்பட்டவனாயும் வெளிப்படுத்த வேண்டும். அதுவும் வேணும். ஜலத்தினால் மாத்திரமல்ல, ஆவியினாலும் பிறக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ரட்சிப்பு பூரணப்பட முடியும். அது மாத்திரமல்ல, பவுல் வந்து ரொம்ப எச்சரிப்பாய் நமக்கு வசனத்தில் சொல்லுறார். என்னென்னா, அந்த சுவிசேஷம் எப்படிப்பட்ட சுவிசேஷம், எந்த சுவிசேஷம், எதை பற்றின சுவிசேஷம், எதை விசுவாசி கொண்ட சுவிசேஷம், அது எப்படிப்பட்ட நம்ம ஆவியில் நடக்கக்கூடிய அந்த சுவிசேஷம் எப்படிப்பட்டது என்பதை அவர் திட்டம் தெளிவுமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். 1 கொரிந்தியர் 1:23 நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அதுதான் அவருடைய மெயின் தீமாக இருக்குது, அவருடைய குறிக்கோளாக இருக்குது. நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கக்கூடிய சுவிசேஷம் எதுவோ அதை மாத்திரம் அவர் எடுத்து கையாண்டு நம்மை ரட்சிப்புக்குள் நடக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்து நமக்கு சொல்கிறார். அதே போல் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். பவுல் சொல்கிறார், திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார். அதே போல் 5ஆம் வசனம், என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷனுடைய ஞானத்திற்குரிய நயவசனிப்புமாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும், பலத்தினால் என்னன்னு தெரியும் இல்லையா, அது தேவ பலனாக இருக்கிற ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாக எது? சுவிசேஷம். அப்போது ஆவியினாலும் அந்த சுவிசேஷத்தினால் உண்டான பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருந்தது. அப்போது பவுல் இங்கே தெளிவாக சொல்கிறார், ஆவியினாலும் சுவிசேஷத்தை பற்ற அந்த பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருந்தது. அப்போது ஆவியினால் பிறக்குதல் அப்படின்றதுக்கான ஒரு ஆதார வசனம் ரோமர் 1:5 சொன்னோம். எப்படி கிறிஸ்துவானவர் மரித்து உயிர்த்தெழுந்தினாலே பலமாய் ரூபிக்கப்பட்டார், ஆவினாலே பிறந்தவரா என்று. அப்போ அதே போல் நாமும் பாவத்திற்கு மரித்து அவர் உயிர்த்தெழுந்த போல் நாம் நீதிக்கு உயிர்த்தெழுந்தவர்களாய் நம்மை வெளிப்படுத்தினால் நாம் ஆவியில் பிறந்தவர்களாய் இருப்போம் என்பதே உறுதியாய் நம்பக்கூடிய ஒரு வசனம். சரிங்களா? அதே போல்